ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வங்கதேசத்தில் மாணவர் போராட்டம் வெடித்தது. ஷேக் ஹசீனா அரசு அறிவித்த இடஒதுக்கீடுக்கு எதிராக துவங்கிய மாணவர் போராட்டம் பயங்கர கலவரத்தில் முடிந்தது. பிரதமர் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். அதன் பிறகு முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பதவியேற்றது. மாணவர் போராட்டத்தை நசுக்க துப்பாக்கி சூடு நடத்தி பலரை கொன்றதாக ஷேக் ஹசீனா மீது வங்கதேச போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி நிர்வாகிகள் மீதும் பல வழக்குகள் தொடரப்பட்டன. இதனால் ஹசீனாவின் அரசில் முக்கிய பதவி வகித்த பலர் வங்கதேசத்தை விட்டு வெளியேறி வெளிநாடுகளுக்கு ஓட்டம் பிடித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடை செய்த இடைக்கால அரசு கடந்த வாரம் உத்தரவு பிறப்பித்தது. வங்கதேசத்தின் விடுதலைக்காக போராடிய அவாமி லீக் கட்சிக்கு தடை விதித்தது சட்டவிரோதமான முடிவு என கடும் எதிர்ப்பு கிளம்பிய போதும் இடைக்கால அரசு சளைக்கவில்லை. இதனிடையே வங்கதேச முன்னாள் ஜனாதிபதி Abdul Hamid கடந்த வாரம் நாட்டை விட்டு தப்பி சென்றார். Abdul Hamid அவாமி லீக் கட்சியின் மூத்த தலைவர் ஆவார். 2013ஆம் ஆண்டு முதல் 2023 வரை 2 முறை அந்நாட்டின் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர். அவர் வங்கதேசத்தில் இருந்து தப்பி சென்று தாய்லாந்தின் தலைநகர் பாங்காங்கில் தஞ்சம் புகுந்துள்ளதாக கூறப்படுகிறது. மருத்துவ காரணங்களுக்காக அவர் வெளிநாடு சென்றதாக அவாமி லீக் கட்சியினர் சொல்கின்றனர். ஆனால் போலீஸ் விசாரணைக்கு பயந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள Abdul Hamid தப்பி சென்றதாக இடைக்கால அரசின் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். கடந்த ஆண்டு நடந்த மாணவர் போராட்டத்தின் போது டாக்காவில் போலீஸ் துப்பாக்கி சூட்டில் இளைஞர் இறந்த வழக்கில் Abdul Hamid மீது கடந்த ஜனவரி மாதம் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் ஷேக் ஹசீனா மற்றும் அவரது மகன், மகள் உள்ளிட்டவர்களும் சேர்க்கப்பட்டுள்ளனர். வழக்கு பதிவு செய்யப்பட்ட அடுத்த மாதமே Abdul ஹமீதின் வீட்டை தற்போதைய அரசின் ஆதரவாளர்கள் இடித்து தள்ளினர். இந்த சூழலில்தான் அவர் நாட்டை விட்டு தப்பி சென்றுள்ளார். 81 வயது நிரம்பிய முன்னாள் ஜனாதிபதி எப்படி தப்பி சென்றார் என்ற புதிய தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. உடல் நலம் இல்லாத நிலையில் வீல்சேரில் வெறும் லுங்கி அணிந்தபடி அதிகாலை 3 மணிக்கு அவர் வங்கதேசத்தில் இருந்து தாய்லாந்திற்கு விமானத்தில் தப்பி சென்றுள்ளார் என்பது சிசிடிவி போட்டோ மூலம் உறுதியாகியுள்ளது. அவரை தப்பி செல்ல அனுமதித்த அதிகாரிகளை இடைக்கால அரசு சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளது. Abdul Hamid மீது கொலை வழக்கு இருப்பது தெரியும். ஆனால் கோர்ட்டோ ஊழல் தடுப்பு ஆணையமோ அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்காததால் அவர் பயணம் மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டதாக சஸ்பெண்ட் ஆன அதிகாரிகள் அரசிடம் விளக்கம் அளித்துள்ளனர். அதைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி Abdul Hamid தப்பி சென்றது எப்படி, யார் யார் உடந்தை என்ற உண்மைகளை கண்டறிய இடைக்கால அரசு உயர்மட்ட குழுவை அமைத்துள்ளது. அவர் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களின் துணையோடுதான் தப்பி சென்றுள்ளார் எனவும் இடைக்கால அரசு மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன.
ஏற்கனவே ஹசீனா இந்தியாவுக்கு தப்பி சென்ற நிலையில் Abdul ஹமீதும் தப்பி சென்றதால் மாணவர் அமைப்புகள் கொதிப்படைந்துள்ளன. ஷேக் ஹசீனாவை போல Abdul ஹமீதையும் வங்கதேசத்திற்கு கொண்டு வந்து வழக்குகளை சந்திக்க வைக்க வேண்டும். அவர்கள் செய்த குற்றங்களுக்கு உரிய தண்டனைகளை நம் நாட்டிலேயே அனுபவிக்க வேண்டும் என காரசாரமாக மாணவர் அமைப்பினர் கருத்து கூறி வருகின்றனர். வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு நடந்த மாணவர் போராட்டம், அதைத் தொடர்ந்து நடந்த கலவரத்தில் கிட்டத்தட்ட 900 பேர் இறந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.